Ambattur அருகே நல்லூர் சுங்கச்சாவடி பகுதியில் இரண்டரை கோடி ரூபாய் மதிப்புள்ள எண்ணூறு கிலோ கந்தா கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் கன்னியப்பன். கன்னியப்பன், விவரம் என்ன?
தேவப்பிரியன், ஆந்திராவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு கடத்தி வரப்பட்ட சுமார் எட்நூத்தி ஐம்பது கிலோ கஞ்சா என்பது இந்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு தென்மண்டல அதிகாரிகள் அரவிந்தன் I P S தலைமையிலான குழுவினர் பறிமுதல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஒடிசா அதனை ஒட்டியுள்ள வனப்பகுதியிலிருந்து ஆந்திரா வழியாக தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு இங்கிருந்து கஞ்சா கடத்துவது தொடர்கதையாக இருக்கிறது. இதனை தடுப்பதற்காகவே இந்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தீவிர சோதனையில ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில் அவர்களுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில சுமார் எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து கிலோ முதல் ரக கஞ்சாவை பறிமுதல் செய்திருக்கிறார்கள். இதன் மதிப்பு ரெண்டு புள்ளி ஐந்து கோடி என கூறப்படுகிறது. மிளகாய் மூட்டை கொண்ட அந்த கண்டெய்னர் லாரியில் கடத்தி வரப்பட்ட இந்த ஒட்டுமொத்த கஞ்சாவையும் பறிமுதல் செய்யப்பட்டு தற்போது மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மூன்று பேரிடமும் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு அவர்களை Ambattur நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் அழைத்து வந்திருக்கிறார்கள். ஒட்டுமொத்த எட்நூத்தி ஐம்பது கிலோ கஞ்சாவும் நீதிமன்றத்துக்கு நீதிபதி முன் காண்பிப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தேவப்பிரியன்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி கன்னியப்பன்.